தமிழக அரசு ஜாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்கிறது வந்து தொடர்ந்து நீங்களும் வலியுறுத்தி வரீங்க. அது எதனால தான் தயங்குகிறது? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
என்னதான்
தமிழக அரசு
அது வலியுறுத்தி வரேன். அதுக்கு என்ன சொல்கிறாரு?
தமிழக அரசு தொடர்ந்து ஏன் தயங்குறாங்க?
ஏன் தயங்குகிறது? என்ன ரீசன்? அது நடத்தினா என்ன ஆகும்? ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் நடத்தின்னு வராங்க.
அதாவது பகலும் வரும் இரவும் வரும் உலகம் ஒன்றுதான். அது மாறிடும் பொழுது அதை எடுத்தா என்னப்பா ரெண்டு உலகம் வந்துடும் பொழுது. அதுக்காக பயப்படுறாரா என்னமோ தெரியல ஸ்டாலின். ஏதோ ஒரு படத்தில் நம்ம இரவு வரும் பகலும் வரும் உலகம் ஒன்று தானே.
உலகம் ஒன்றுதான்.
அது என்னமோ பயப்படுறாரு, என்னன்னு தெரியல, எதுக்காக பயப்படுறாருன்னு தெரியல.
தமிழக முதலமைச்சர்.
நான் இப்போ அவருக்கு பயப்படவே தேவையில்லை. இந்த வகையில் நான் அவருக்கு துணிஞ்சு எடுங்க ஸ்டாலின், நேரில் போய் சொன்னேன், கோட்டைக்கு போனேன், கோட்டைக்கு போகாதவன் கோட்டைக்கு போனேன், அவரை பார்த்தேன், மற்ற அமைச்சர்களை பார்த்தேன், அதிகாரிகளை பார்த்தேன், ஒரு 35 நிமிடம் இது பற்றி அவரிடம் பேசினேன். அவர் நீங்கள் தான் சொல்கிறீங்க பயப்படுறாருன்னு, எதுக்கு பயப்படுறாரு? இந்த விஷயத்தில் அவருக்கு நான் துணையாக இருப்பேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது அவரை பாராட்டுவேன். அவர் நாளைக்கு ஒரு உத்தரவு போட்டோம், அந்த உத்தரவு போட்டதும் அவரை நான் பாராட்டுவேன். அவர் என்ன என்னப்பா கலைஞர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, எதை சொன்னாலும் நளினமாக இருக்க வேண்டும், நாகரிகமாக இருக்க வேண்டும். நளினமாக இருக்க வேண்டும், நாகரிகமாகவும் இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். அன்புமணி சொல்லுவார், கட்சியினுடைய தலைவர், decent and development politics, decent and development politics அப்படின்னு எங்கள் கட்சியினுடைய கொள்கைன்னு சொல்லுவார். இது இந்த வகையில் தான் நான் எங்களுடைய செயல்பாடு இருக்கிறது. நேற்று கடலூரில் பாருங்கள், கடலூரில் நடந்ததை அதாவது ஊடகங்களை வந்து தான் இன்றைக்கி இவரை ஒரு சங்கத்தினுடைய தலைவரை கழுத்தை வெட்டுறான்னு மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. அதான் அது ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், கலைஞர் சொன்னதே சொல்லிட்டேன். ஈரெல்லாம் இப்போ நான் சொன்ன எல்லாரும் ஈரல் மட்டும் போல் அழுவலை.
இதுதான் போச்சு. காவல்துறைனா காவல்னா எல்லா மக்களுக்கும் ஒரே வேறுபாடு இல்லை, விருப்பு வெறுப்பின்றி செயல்படணும். ஒரு பகுதியினருக்கு ஆதரவாக செயல்படுவது, வழக்கு போடுவது. இப்போ இந்த SC/ST ஆக்டை எதுக்கு போடணும்? என்ன தப்பு பண்ணால் அவன் மாவட்ட செயலாளர் சொல்ல? அவர் அடிபட்டிருக்கிறான், ரத்தம் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் இது பண்ணியிருக்கிறான். இவர் இந்த மாதிரி போய் பேசியிருக்கிறான், கட் பண்ணிடுவேன்றான். சரி, அது என்னன்னு விசாரிக்கிறது ஒரு மாவட்ட செயலர் போனால் அவங்க பேரில் ஒரு 10 பேர் பேரில் SC/ST act அப்படின்னா காவல்துறை எப்படி செயல்படுது? அப்போ கலைஞர் சொன்னது சரியாக போச்சு இல்லை? சரியாக தானே சொல்லியிருக்காரு. இத்தனை வருஷத்துக்கு பிறகு இந்த காவல்துறை எப்படி செய்யலாம் சொல்லுங்கப்பா.